Hi friends, ICC T20 World கப்புக்கான இந்திய அணி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்லேருந்து விளையாடக்கூடிய டீம்ஸில் ஒவ்வொரு டீம்லேயும் எத்தனை பிளேயர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பிளேயர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா. இவங்க 4 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணியில் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் ரெண்டு பேருமே வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணியில் சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ரோஹித் சர்மா மற்றும் ஹார்திக் பாண்டியா. ரோஹித் சர்மா வந்து கேப்டனாகவும் ஹார்திக் பாண்டியா வைஸ் கேப்டனாகவும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸில் 4 பிளேயர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. மெயின் 15 பேர்த்தில் வந்து 3 பிளேயரு யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்தர் சகல். அதுக்கப்புறம் பேக்கப் பிளேயரில் பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ்லேயும் 4 பிளேயர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அந்த 4 பிளேயர் யார் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல். இவங்க 3 பேர் பார்த்தீங்கன்னா அந்த 15 பேர் கொண்ட குழுவில் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேக்கப் பிளேயராக வந்து கலீல் அகமது வந்து வராரு. அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. சிவம் துபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ்க்காக வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஆர்சிபியில் வந்து 2 பிளேயர், ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கிங் கோலி, விராட் கோலி வந்து செலக்ட் ஆயிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ், ஃபேஸ் பவுலர் பார்த்தீங்க அப்படின்னா முகமது சிராஜ் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸில் வந்து ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான், அர்ஷ்தீப் சிங். அவர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பவுலராக வந்து செலக்ட் ஆயிருக்காரு. குஜராத் டைட்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சுப்மன் கில் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கப் பிளேயராக தான் வந்து இருக்கார். 15 பேர் கொண்ட குழுவில் வந்து இல்லை. அந்த 15 பேரில் யாருக்காச்சும் அடிபட்டுருச்சுன்னா அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் உள்ள வருவார். அந்த லிஸ்ட்டில் தான் வந்து சுப்மன் கில் செலக்ட் ஆயிருக்காரு. அதே மாதிரி கேகேஆரில் ரிங்கு சிங்கும் அதே ஆர்டர் தான் பேக்கப் பிளேயராக வந்து செலக்ட் ஆயிருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்லேருந்து ஒரு பிளேயர் கூட செலக்ட் பண்ணல. இது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸில் கேஎல் ராகுல் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா அப்துல் சமாத்து, அப்புறம் அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி நடராஜன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தோம். பட் அவங்க எல்லாமே வந்து செலக்ட் ஆகலை. அவங்க அடுத்து வரப்போகிற இந்தியா டீமில் வந்து இருக்க போகிறாங்க. பட் இந்த T20 world கப்பில் வந்து அவங்களாம் வந்து இடம்பெறலை. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் செலக்ட் ஆன players list as per IPL டீமில் வந்துட்டு எந்தெந்த பிளேயர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள்.